அமைச்சரவை கூட்டம்னு எல்லாத்துக்கும் சங்கடம். ஏன்னா நீங்க பொன்முடியுடைய பேச்சு விஷயங்கள் இன்னும் ஓடிட்டு இருக்கு. கோர்ட்டு வந்து என்ன முடிவெடுக்க போகுது, நான் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம அடுத்த கட்டமா இந்த விஷயம் வந்து தொடர்ச்சியா போகுது.
ம்.
இன்னும் ஒரு வருஷத்துல மீண்டும் மீண்டும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்துருச்சு, அவங்களுக்கு தீனி போட்டுட்டு இருக்கிற மாதிரி வேலையை நிறுத்திக்கங்கன்னு சொல்றதுக்கு தான் நேற்று ஐந்து நாட்கள்ல எல்லா மாவட்டங்கள்லையும் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்.
ம்.
ponmudi issue பெருசா. பிஜேபியுடைய பார்வை தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருக்கு. என்னன்னா நீங்க இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரியே திமுக தலைமையும் அவங்க வந்து கருதுற மாதிரி தயவு செய்து நீங்க சங்கடப்படுத்தாம நீங்க உங்களுடைய ரொட்டீனை பண்ணு பாருங்க. அரசியல் ரீதியா திமுகவை தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ அவங்கள வேற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி மிரட்டி இல்லை முக்கிய தலை முக்கிய பிரமுகர்கள் தலைவர்கள் அமைச்சர்களை ஜெயிலுக்கு அனுப்பி இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம்னு ஆசைப்படாதீங்க.
ம்.
ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டோம்னா அவர் ஈஸியாக போயிடும்ல. ஓ திமுகனாவே அவங்க கிட்டத்தட்ட இருபது பத்து வருஷமா இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம், ம்.
பிஜேபி ஆரம்பத்துல தானே சொல்லிட்டு இருக்கு. கடந்த காலத்துல அதிமுக ஹெட் குவார்டர்ஸ் சென்னையா இருந்தது. பட் இப்பெல்லாம் சமீபமா போயிடுச்சுன்னா சேலமும் ஈரோடும் தான் இப்போ அதிமுகவோட ஹெட் குவார்டர்ஸ் ஆயிடுச்சு.
ம். <chuckles> ஆம். ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், அ நேற்றைய தினம் அமைச்சரவை கூட்டம் வந்து கூடிச்சு. முதலமைச்சர் தலைமையில அமைச்சர்கள் எல்லாம் பங்கேற்றாங்க. அதுல முதலமைச்சர் சில அதிருப்திகளை வெளிப்படுத்தியதாகலாம் வந்து செய்திகள் வந்தது. என்ன நடந்துச்சு சார் நேத்து அமைச்சரவை கூட்டல் கூட்டத்துல?
ஆமா, நீங்க அது அமைச்சரவை கூட்டம்னு எல்லாத்துக்கும் சங்கடம். ஏன்னா நீங்க பொன்முடியுடைய பேச்சு விஷயங்கள் இன்னும் ஓடிட்டு இருக்கு. கோர்ட்டு வந்து என்ன முடிவெடுக்க போகுது, நான் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம அடுத்த கட்டமா இந்த விஷயம் வந்து தொடர்ச்சியா போகுது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அசம்பிளி செஷன் வந்து கிட்டத்தட்ட மே ஃபர்ஸ்ட் வீக் வர மாதிரி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வரைக்கும் இந்த ஒரு சங்கடம் ஓடிக்கிட்டே இருக்கும் முதல்வருக்கு.
ம், ம்.
ஏன்னா எதிர்கட்சிகள் இது அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அதிமுக.
ம்.
ஸோ அதனால அந்த விஷயத்துக்காக அவர் என்ன சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு தயவு செய்து நீ சங்கடப்படுத்தாம நீங்கள் உங்களுடைய ரொட்டீனை பண்ணு பாருங்க, தேவையில்லாமல் பேசி இஷ்யூ ஆக்காதீங்க. காரணம் என்ன, ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ம், ம், ம்.
அப்படி என்ன அவர் பேர் சொன்னா பேர் சொல்லாமல் சொன்னாலுமே அது யார் யாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், விஷயங்கள் எல்லாம் தெரியும் வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
சமீபமாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பொன்முடி அண்டு துரைமுருகன் பேச்சு தொடர்ச்சியாக இடி ரைடில் இன்னும் அது இது தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் நேரு அவங்க ஃபேமிலியோட விஷயங்கள் அதோட தொடர்ச்சியாக இருக்குது.
ம், ம்.
அதில் என்ன அது என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் என்னென்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் வேறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு தகவல்கள் டெய்லி ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நிறைய டாக்குமெண்ட்டு கிடச்சிருக்கு, அதனால் இடி என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களாக போயிட்டுருக்குது.
ம், ம்.
காரணம் என்னென்னா ஏற்கனவே பல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அந்த ஏன்னா எப்பயுமே ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் டாக்குமெண்ட்லாம் இருந்ததுன்னா அவங்கள எடுத்து அவங்கள வளைச்சி அந்த கட்சியை வந்து வேற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு பிஜேபி வரையும் கடந்த காலங்களில் நடந்துச்சு.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம் என்னென்னா, சம்மந்தப்பட்ட அமைச்சரையோ அவங்க ஃபேமிலியை வச்சு த்ரெட்டன் பண்ணி திமுக உடைக்கிறதுக்கோ இல்லை அவங்கள பிஜேபி சைடு வளைக்கிறதுக்கோ இதை வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கடந்த பத்து வருஷங்களில் நிறைய மாநிலங்களில் இது நடந்திருக்கு. ஸோ அதோட தொடர்ச்சியாக இது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு கவலை கூட திமுகவில் ஒரு தரப்புக்கு வந்திருக்கு.
ஓ!
அவங்களுக்கு எல்லாமே அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இந்த நிலையில தான் நேற்றைய கூட்டம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக கருதப்படுது.
ம். ம், ம், ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துல மீண்டும் மீண்டும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்துருச்சு, அவங்களுக்கு தீனி போட்டுட்டு இருக்கிற மாதிரி வேலையை நிறுத்திக்கங்கன்னு சொல்றதுக்கு தான் நேற்று கூப்பிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு முதல்வர் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே. ம்.
ஓகே,
எதிர்க்கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்த பயன்படுத்திக்கிறாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்துல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில கண்டன ஆர்ப்பாட்டம். அ அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பல விஷயங்கள் நடந்திருக்கு. அ அதுல என்னென்னலாம் சார் விஷயங்கள் நடந்துச்சு?
இல்லை நீங்கள் எதிர்கட்சிகள் வந்து அதிமுக தலைமை என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு ஐந்து நாட்கள் ஐந்து நாட்கள்ல எல்லா மாவட்டங்கள்லையும் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ponmudi issue பெருசாக்கி அப்படின்னு.
ம். ம். ஓ! ம்.
தருமபுரியில ஏற்கனவே நடந்துருச்சு. என்ன இப்ப இங்கே ரெண்டாவது கோபிச்செட்டிப்பாளையம் இன்னைக்கு நடந்திருக்கு செங்கோட்டையன் தலைமையில.
ம். ம், ம்.
பட் காரணம் என்னன்னா, எம்எல்ஏக்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மூணு நாள் தான் இருக்க முடியும்.
ம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் இருக்க முடியும். திருப்பி அசம்பிளி போகிறதுனால எல்லாம் போயிடுவாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில தான் இப்போ இன்னைக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம், திடீர்னு கோபிச்செட்டிப்பாளையத்துல நீங்க செங்கோட்டையன் நடத்திட்டாரு, என்னடா நடக்குது, திருப்பி புதுசாக ஒரு ரூட் எடுத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு.
ம். ம்.
ஆனால் பட்டு ஸ்பீச்சில் கூட ரொம்ப ஸ்மூத்தாக தான் பேசியிருக்காரு. இபிஎஸ்ஸை பற்றி கூட கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி தான் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்ல.
ஆமா. அ இபிஎஸ் வந்து அவரு சற்று புகழ்ந்து தான் பேசியிருப்பதாக வந்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு சிறப்பான ஆட்சி நான் நாங்க வந்து குடுத்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அ எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சிய குடுத்தார். அம்மையார் ஜெயலலிதா குடுத்தாங்க. அதைத் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ்ஸும் வந்து கழக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்களும் சிறப்பான ஆட்சிய குடுத்தாரு அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து ரன்னிங் கமெண்ட்ஸா சொல்லியிருக்கிறார்.
கடந்த காலத்துல அதிமுக ஹெட் குவார்டர்ஸ் சென்னையா இருந்தது. பட் இப்பெல்லாம் சமீபமா போயிடுச்சுன்னா சேலமும் ஈரோடும் தான் இப்போ அதிமுகவோட ஹெட் குவார்டர்ஸ் ஆயிடுச்சு.
ம். <chuckles> ஆமா.
என்ன நீங்க ஆமா, அதனால சேலத்துலேருந்து என்ன தகவல் வருது, ஈரோட்லேருந்து என்ன தகவல் வருதுங்கிறது தான் இப்போ எல்லாத்துடைய.
ஆஃப்டர் இபிஎஸ் னுடைய தலைமையில. ம்ஹ்ம். ம், ம்.
நீங்க நம்ம மாதிரி பத்திரிகையாளர்கள் பார்க்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதிமுக காரங்களே இன்னைக்கு ரெண்டு மூணு பேர் சீனியர்கிட்ட பேசுறப்பே சொல்றாங்க, என்ன எடப்பா திடீர்னு அவர் படல தலைமையிட்ட சொல்லி தான் நடத்துதாங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்களே கிளாரிஃபை பண்ணிட்டு அவங்களே சொல்றாங்க, இல்லை இல்லை அஞ்சு நாள்ல எல்லா இடத்துலையும் பண்ண சொல்லியிருக்காங்க, இவர் டக்குன்னு இன்னைக்கு பண்ணிட்டாரு, டைம் கிடைச்சிச்சு, அதனால அவர் எதிர்த்துலாம் பேச நீ ஆர்ப்பாட்டம் பண்ணலங்க, எல்லாம் சொல்லி தான் நடந்திருக்கு, அதனால நீங்க மீடியாலாம் தேவையெல்லாம் பெருசாக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்குது.
ம். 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 ம்.
அதனால அதிமுகல இன்னும் குழப்பம் நீடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ஓ!
ஆமா ஆமா ஆமா.
அ இன்றைய தினம் முதலமைச்சர் திருவள்ளூர்ல வந்து ரோட் ஷோலாம் நடத்துனாங்க. ம மக்கள் ஆரவாரமான ஒரு வரவேற்பு வந்து இருந்துச்சு. அ அதைத் தொடர்ந்து ஒரு மீட்டிங்ல முதலமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அ தமிழ்நாடு எப்பவுமே வந்து அ out of Control அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
Out of control.
டெல்லிக்கு நாங்க எப்பவுமே அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அமித்ஷா இல்ல, எந்த ஷா வந்தாலும் இந்த தமிழ்நாட்ட வந்து ஆட்சிய பிடிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இது என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு சார் சிஎம்?
இல்லை, நீங்கள் அது கடந்த காலங்கள்லேருந்து இல்லை இப்போ. ஏன்னா நீங்கள் அதாவது பிஜேபிக்கு வந்து ஒரு பிஜேபியுடைய பார்வை தமிழ்நாட்டில் வேற மாதிரி இருக்கு. என்னன்னா நீங்கள் இபிஎஸ்சி ஓபிஎஸ் மாதிரியே திமுக தலைமையும் அவங்க வந்து கருதுகிற மாதிரி ஸ்டாலின் ஃபீல் பண்றார். ஏன்னா அவங்கள மாதிரி ஒரு ஒரு என்ன ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் கிடையாதுன்னு நீங்கள் நீங்கள் நினைக்காதீங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் கலைஞர் காலத்தில் ஆட்கள், கலைஞர் போல நாங்களும் ஸ்ட்ராங்கான ஆட்கள்ங்கிறத அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். அவர் வந்து இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு முதல்வர்.
ம்.
அப்படித்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பிஜேபிக்கு வந்து மிரட்டி அவங்க கை கட்டி ஓ வான்னு சொன்னால் வர்றது, இந்த மாதிரியே அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா பயணம் பண்ணிட்டாங்க. நீங்கள் தமிழ்நா தமிழக தலைவர்களை அப்படியே பார்த்துட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக ஆட்களை. பட் இப்போதான் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக ஒரு எதிர்கட்சி, கடுமையான ஒரு ஆளுங்கட்சியை இப்போ தான் அவங்க பார்க்குறாங்க. இந்த மூணு மூன்றரை வருஷமா நீங்கள் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டாம, இல்லை இல்லை நாங்கள் யோசனை பண்ணி தான் முடிவு எடுக்கணும், அவங்க எது சொன்னாலும் நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ அவசரப்பட முடியாது, நாங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கிறோம், இப்படி சொல்ல சொல்ல சொல்லி சொல்லிட்டு இருந்ததுனால தான் இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ பிஜேபி அதிமுக சேர்ந்திருக்கிறத நம்ம ஏற்கனவே பேசுனது ஒரே ஒரு விஷயம்தான்.
ம். ம், ம். ம், ம். ம், ம்.
நீங்கள் ஓட் அதாவது அரசியல் ரீதியாக திமுகவை தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ அவங்கள வேற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி மிரட்டி இல்லை முக்கிய தலை முக்கிய பிரமுகர்கள் தலைவர்கள் அமைச்சர்களை ஜெயிலுக்கு அனுப்பி இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிடலான்னு ஆசைப்படாதீங்க, அப்படி நீங்கள் நினைச்சாலும் நடக்காதுங்கிற மாதிரி தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு முதல்வருடைய பேச்சு.
ம். ம், ம்.
இன்னைக்கு அந்த பேச்சு அப்படிதான் தெரிஞ்சுது.
ஓ!
எந்த ஷா வந்தாலும் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண அமித்ஷா நீங்கள் வந்துட்டு போறீங்க மிரட்டி அதான் வர்றப்பெல்லாம் அவங்க அப்படி தானே பேசுறாங்க.
ம். ஆமா. ம்.
ஊழல் ஊழல்ங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ம்.
திமுகனாவே ஊழல் ஊழல் கட்சி அப்படி என்ன சட்டம் ஒழுங்கு.
ம். சட்ட ஒழுங்கு.
காரணம் என்னன்னா நாளைக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் all over Tamil all over இந்தியாவில் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டோம்னா அவர் ஈஸியாக போயிடும்ல. ஓ திமுகனாவே அவங்க கிட்டத்தட்ட இருபது பத்து வருஷமா இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம், ம்.
பிஜேபி ஆரம்பத்துலேருந்து தானே சொல்லிட்டு இருக்கு. அவங்க வீட்டில் ரைடு அடிச்சாங்க, அவ்வளோ பிடிச்சாங்க, இவ்வளோ இப்படி இப்படி ஒரு இமேஜ் ஏற்படுத்திட்டே இருக்கு. ஸோ அதுதான் முதல்வர் வந்து ஒரு தெளிவாக சொல்றாரு.
ம், ம்.
என்ன சொல்றாரு, நீங்க என்ன சொன்னாலும் இல்லை நீங்கள் என்ன மிரட்டினாலும் நடக்காது.
ம், ம், ம்.
நீங்கள் வந்து இப்போ எங்களெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாலும் உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றது தான் ஒரு நல்ல ஒரு நீங்கள் ஸ்பீச் வந்து ஆல் ஓவர்
ம், ம். ம். ஒரு ஒரு போல்டான போல்டான ரிப்ளை வந்து நம்முடைய சிஎம் குடுத்திருக்காங்க. கடந்த பிரஸ் மீட்லயும் இப்படியான ஒரு ரிப்ளை குடுக்கும்போது, இபிஎஸ் அத வந்து சாதகமா பயன்படுத்தி, பார்த்தீங்களா முதலமைச்சர் வந்து பயப்படுறாரு அப்படின்ற ஒரு ரிப்ளை வந்து குடுத்திருந்தாரு.
பயங்கரமானது. <laughs>
அப்படி பதிலடி குடுத்தாலே ஒரு பயமா? அப்படிங்கிற ஒரு அ ஒரு பார்வை இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்கம்மா, இல்லை இன்னைக்கு இன்னைக்கு அகில இந்திய லெவல்ல முதல்வருடைய பேச்சை வந்து நீங்க வந்து ஆங்கில சேனல்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் எல்லாத்துட்டையும்.
ம். ம்.
என்ன காரணம்னா அவங்க தெரியும் அவ்வளோ சாதாரண ஒரு அரசு விழா தான் வச்சுக்கலாம் அதை.
ம். ம்.
பட் அதை சாதகமாக பயன்படுத்தி அழகாக டியூன் பண்ணிட்டு போயிட்டார். கிட்டத்தட்ட பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச மாதிரி தான் தெரியுது.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக ஒவ்வொரு வாய்ப்பையும் பிரச்சாரம் ஆக்கிக்குது, அதை பயன்படுத்திக்குது, ஸ்கோர் அடிக்கிறாரு.
ம், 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 ம். ஓகே. ம்.
ஒவ்வொரு வாய்ப்புகள்லையும் ஒரு சிக்ஸ் போடுறாரு முதல்வர்.
ம், ம், ம்.
அப்படிதான் நான் பார்க்குறேன். நான் பிளாட்ஃபார்ம்.
இப்ப தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம், மத்திய அரசு நீங்க சொன்னது போல எ எந்த எல்லா சட்டத்திற்கும் வந்து அப்ரூவல் குடுக்காம, நம்ம பகுப்பாய்வு செஞ்சு இயற்றது மட்டும் தான் நம்ம வந்து ஏத்துக்கிறோம். மத்த எல்லாத்துக்குமே நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் அ மத்திய அதாவது தேசிய ஊடகங்கள்லாம் வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் மீதும் சரி, அ இந்த தமிழக அரசின் மீதும் சரி, ஒரு செப்பரேட்டிஸ்ட் போல ஒரு சித்தரிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அ நம்முடைய முதல்வரை வந்து ஒரு தரக்குறைவான பல விமர்சனங்களையும் வந்து தேசிய ஊடகங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்கலாம் அப்படி பண்றாங்க. நம்ம இரவு நேரத்தில நம்ம அந்த ஊடகங்கள் பார்த்தாலே தெரியும். அப்போ அது எங்க என்ன சார் மாதிரியான ஊடகத்தில வந்து நேரட்டிவ் செட் பண்ண விரும்புது மத்திய அரசு? இந்த தமிழ்நாடு அரசு ஒரு பிரிவினைவாத அரசு போலவும், இவங்க வந்து அப்படியான ஒரு நேரேட்டிவ செட் பண்ண விரும்புதா மத்திய அரசு, தமிழக அரச?
ஆஹ் இல்லைங்க, நீங்க ஒரு விஷயம்தான், ஹிந்தி திணிப்பு வேண்டாம்னு நம்ம சொல்றோம் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது, தேசிய கல்விக் கொள்கைங்கிறது கிட்டத்தட்ட இந்தி திணிப்புடைய மறு உருவமாகவும் இல்லை வேற ஒரு சேனலா தெரியுது, வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளுடைய விஷயம்.
ம்.
மொத்தம் வேற ஒண்ணு சிம்பிளா நம்ம அதை பேசுறது அவங்களுக்கு வந்து இந்தி திணிப்புன்னு சொன்னாவும், நீங்க மத்திய அரசுக்கு எதிராக நம்மளுக்கு அதாவது தமிழகத்துக்கு ஒத்து வராத சில விஷயங்களை செய்யறப்போ நம்ம எதிர்க்கிறத அவங்க வேற மாதிரி கொண்டு போறாங்க.
ம். ம். ம்.
இல்ல இல்ல தமிழ்நாடுனாவே எப்பவுமே அப்படிதாங்க.
ம், ம்.
அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து வேற மாதிரி தான் பேசுவாங்க. பிரிவினைவாதம் தான். ஒன்றிய அரசுன்னு ஃபர்ஸ்ட் வார்த்தையை சொன்னதே நம்ம தான், யூனியன் கவர்மெண்ட்.
ம்.
அதுக்கு தமிழகம் அதுதான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாதுங்க, யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது தான். யூனியன் மினிஸ்டர்ஸ் தான் வரும். ஸோ அந்த அடிப்படையில் தான் ஒன்றிங்க ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பித்தோம்.
ம், ம்.
ஸோ அந்த சொன்னப்பயே அவங்க பிஜேபி தரப்புல என்ன சொன்னாங்க, பிரிவினை வாத
நீங்க ஒன்றிய அமைச்சர்ன்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து வு நகராட்சி முதலமைச்சர்ன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு ஹெச் ராஜா சொன்னாரு.
நகராட்சி சொல்லுவேன்னு சொல்லிலாம் ஒரு வார்த்தைகள் சொன்னாங்க.
<chuckles> ஆமா.
பட் அது செல்ஃப் எடுக்கலை, ஆட்டோமேட்டிக்காக திமுக அதை கடந்து வந்துருச்சு.
ம், ம்.
இப்பயும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்ததுக்கு அப்புறமும் ஏதாவது மிரட்டி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா, அதிமுகவுடைய முக்கிய டிமாண்டு இன்னைக்கு இருக்க சூழ்நிலையிலே இருந்தால் நம்மளால ஜெயிக்க முடியாது.
ம்.
ஸோ திமுகவை வீக்காக்கணும், பலவீனப்படுத்தணும்.
ம்.
ஸோ அதற்கான வேலைகளை பண்ணி கொடுங்க.
ம்ஹ்ம்.
இப்படி ஒரு ஒரு செட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வேற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதான் சரியா இருக்குங்கிறத அவங்களுக்கு.
ம், ம், ம்.
ஸோ அதுக்கெல்லாம் இப்போ நீங்கள் அதுக்கு தயாராகுது பிஜேபிங்கிறத திமுக தலைமை நல்ல அவங்களுக்கு தெளிவாக தெரியும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு. ஸோ அதுக்கு முன்னாடியே ஸ்ட்ராங்காக அவர் நீங்கள் என்ன செஞ்சாலும் நடக்காதுங்கிறத நீ சொல்லியிருக்காரு. எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு அதுக்கு என்ன வார்த்தை என்ன, எங்களை எந்த என்ன மாதிரி நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாலும் திமுக கவர்மெண்ட் வர்றதை உங்களால தடுக்க முடியாதுன்னு சொல்லாம சொல்றாரு.
ம், ம். ம், ம். தடுக்க முடியாது.
ஆமா, அதுதான் சொல்றாரு.
ம்.
அதனால இது முதல்வருடைய பேச்சு உண்மையிலே அதான் பல முறை நம்ம சொல்லிட்டோம். இது கலைஞர் இருந்தால் கூட அவருக்கு கலை அதை கவிஞத்துவமாகவும் ஒரு வேற மாதிரி கிராமர் போட்டு அதை வேற மாதிரி பேசுவார்.
ம். ஹேண்டில் பண்ணியிருப்பாரு.
இவ்வளோ ஆமா டேரியாலாம் பேசியிருக்க மாட்டார், அவர் வேற மாதிரி பேசியிருப்பார்.
ம். ம், ம், ம்.
ஆனால் தைரியமா பேசியிருக்காரு முதல்வர். அதை வந்து நம்ம பாராட்டியே தீரணும்.
அது ஆட்சிக்கு வந்த புதுசுலயே அ ஹெச் ராஜா சொன்ன வார்த்தை தான் நினைவுக்கு வருது.
ம்
"Stalin is more dangerous than Karunanidhi" அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, இல்ல இல்ல கண்டிப்பா அவங்களுக்கு ஏங்க நீங்க வந்துட்டு போறீங்க, பேசிட்டு போறீங்க, அன்னைக்கு ப்ரெஸ் மீட் வைக்கல, பட் இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல டைரியா சொல்றாருல, நீ நினைக்கிற மாதிரிலாம் எங்களை மிரட்ட முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாருல.
ம்ஹ்ம். ம். ம், ம், ம். ம்.
அதனால ஒரு சரியான ஒரு பேச்சு தான் இது. இதுக்கு பிஜேபிக்கு வந்து ஒரு உண்மையிலே ஒரு பெரிய கிளியை தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
என்னடா எது செஞ்சாலும் சிக்கலாகுதேன்னு தான் நீங்க. அதனாலதான் அவங்க தெளிவா இன்னைக்கு கலைஞர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு அந்த பேச்சுலயே என்ன சொல்றாரு, சரி நீ நீட்டு வேணான்னு சொல்லுங்க, இல்லை நாங்கள் வந்து விலக்கு அளிக்கிறோம்னு சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இறங்கி வாங்க, எங்களுக்கு எங்களை வந்து அந்த விஷயத்துல எல்லாம் நீங்க அப்படியே வச்சுக்கிட்டு எங்களை மிரட்டியே பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காதுன்னு சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் வருங்காலங்கள்ல.
தொடர்ந்து ஊடகங்கள், அம் அதாவது தேசிய ஊடகங்கள் அ நம்மள வந்து செப்பரேட்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு முத்திரை ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் நம்முடைய தமிழக அரசு, அதனுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிவாளம் போட்டுக்கொண்டே இருக்கிறார். மத்திய அரசுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து நம்மள முடக்க நினைக்குதோ, அது குறிப்பாக ஆளுநர் விவகாரம். அந்த ஆளுநர் விவகாரத்தில வந்து அ உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு வந்து சில காலக்கெடுகள்லாம் விதிச்சிருந்தாங்க. இதுக்கு கடுமையான ஆத்திரத்தை வெளிப்படுத்தியிருந்தார் துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ஜெக்தீப் தன்கர் அவர்கள். அதை ஒட்டி தற்போது வந்து ஒரு அண்மை செய்தியாக வந்திருக்கக்கூடிய செய்திய நம்ம பார்க்கிறோம். உள்துறை அகம் அமைச்சகம் ஒரு அ ஒரு அவசர சட்டத்தை இயற்ற உள்ளதாக தகவல்கள்லாம் வெளிவந்த வண்ணமா இருக்கு. ஆ இப்ப என் என்ன என்ன மாதிரியான ஒரு சட்டத்த கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? அ உச்சநீதிமன்றத்தினோட வரம்பை தன்னுடைய மீறி செயல்படுவதாகவும், அ நீங்கள் எப்படி ஒரு வ அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய குடியரசு குடியரசுத் தலைவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த பவரை நீங்கள் வந்து அத ரெட்யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. அந்த அந்த டோன்ல தான் ஜெகதீப் தன்கர் அவர்களும் பேசியிருந்தார். இப்போது அதுக்கு உண்டான செய்தியும் அவ்வாறாக தான் வந்திருக்கு.
இல்லை, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த கவர்னருக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல மத்திய அரசு, ஒன்றிய அரசு பார்க்கல, எதிர்பார்க்கல.
ம், ம்.
குறிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டு நூற்றி நானூற்றி பதினாலு பக்கமா, நானூற்றி நாற்பத்தி நாலு பக்கம், நானூற்றி பதினஞ்சு பக்கம்.
நானூத்தி பதினஞ்சு பக்கம். ம்.
அந்த பக்கத்தை ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் அந்த ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட்டை ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கவர்னர்ட்டையும் சீஃப் செக்ரட்டரிக்கும் அனுப்புங்க, பாருங்க, படித்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்கள் அந்த டேரிங்காக சொல்லிட்டாங்க. இது மிகப்பெரிய அவமானமாக நினைக்குது மத்திய அரசு.
ம், ம். ம்.
ரெண்டாவது, கவர்னர் இப்போ போயிருக்காரு, மூணு நாள் டூராக டெல்லி போயிருக்காரு. நேற்று கூட அவர் என்ன பண்ணியிருக்காரு, முக்கியமான அட்வொகேட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சீனியர் கவுன்சில் சீனியர் கவுன்சில்ஸ் எல்லாம் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு என்ன செய்யலாங்கிற மாதிரின்ட்டு.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு அவசர சட்டம்லாம் கொண்டாட முடியாது. காரணம் என்ன, உச்சநீதிமன்றம் வந்து கவர்னருடைய நடவடிக்கையாக தான் கொண்டு வந்து, மத்திய அரசுக்கு எதிராகவோ மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கு எதிராகவோ நான் சொல்லலை. கவர்னருடைய நடவடிக்கை சரியா இல்லை, காலதாமதம், ஒரு வருடமா இந்த மசோதாக்கள்லாம் ஒரு எந்த வித பதிலும் சொல்லாம நிறுத்தி வச்சிருந்தது தவறுன்னு சொல்லியிருக்கு.
ம்.
மற்றபடி இதுல வந்து மத்திய அரசு அவசர சட்டம் கொண்டாடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு மிக மிக குறைவு. அவரை தன்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, துணை ஜனாதிபதி அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து அவர் என்ன ஜனாதிபதிக்கும் நீங்க வந்து ஒரு காலக்கெடு கொண்டாடணும், நீங்க அவங்களுக்கும் நீங்க உத்தரவு போடுறதுக்கு நீங்க யார் அப்படின்னு கேட்கிறாரு அவர்.
ம்.
அதுல உத்தரவெல்லாம் போடலை, ஒரு காலக்கெடுங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணு. ஜனாதிபதிகிட்ட போனாலும் தொண்ணூறு நாள் அவங்க பதில் சொன்னாதான் சரியா இருக்கும். இதுதாங்க ஒரு அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது.
ம், ம்.
ரெண்டாவது இதுதான் வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறதான் நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பா இருக்கு.
ம்.
ஜனநாயக நடைமுறைங்கிறது இதுதான் சரியா இருக்கும். இதுல ஜனாதிபதி எல்லாம் அவங்க என்ன வேற என்ன சொல்லியிருக்காங்க, ஜனாதிபதியை அவங்களுடைய செயல்பாடுகளையோ அது உங்கள்கிட்ட வந்திருக்குன்னா நீங்க ஒரு மூணு மாசத்துல அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம், இல்லை திருப்பி அனுப்பலாம், உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல.
ம்.
அப்படித்தான் அதுல வந்து உச்சநீதிமன்றமும் வந்து சொல்லியிருக்கு. அதனால தன்கர் கேக்கு சொல்ற அளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங்கான விஷயங்கள்லாம் கிடையாது. பட் அதாவது ஈகோவா எடுத்துக்கிச்சு பிஜேபி.
ஓ!
காரணம் என்னன்னா அடுத்தடுத்த விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து அடி வாங்குதுங்க. இந்த வக்பு சட்ட திருத்தம் விஷயத்துல இப்போ கோர்ட்ல நிற்குது, என்ன முடிவெடுக்க போகுது சுப்ரீம் கோர்ட்டுன்னு தெரியல.
ம்.
ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு பயம்தான் இன்னைக்கு அவருடைய துணை ஜனாதிபதியுடைய பதிலாக இருக்குது. அவருடைய அதுதான் அவர் எவ்வளோ கோவப்படுற அளவுக்கு விஷயங்கள். என்ன நேற்று வரைக்கும் அவங்க நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு உச்ச நீதிமன்றத்தில்.
ம், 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 ம்.
இன்னைக்கு அவங்களுடைய கருத்துக்கு மாறாக உச்ச நீதிமன்றத்தும் சில கருத்து தெரிவிக்கிறத வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல.
ம்.
அதுதான் ஹக்கீம். அதனால அதனால் இவங்களுடைய அவசர சட்டம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் சாதாரணமாலாம் பண்ண முடியாது. பார்ல பார்லிமெண்ட்ல அது விவாதம் பண்ணி அதை கொண்டு போகணும், புரியுதுங்களா?
ம், ம்.
அதுக்கு வந்து ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்கணும். என்ன நீ இதுக்கு கோர்ட்டில் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி யாரும் இல்லை. இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கடிவாளம் போடுற மாதிரி ஒரு சட்டம் கொண்டாடுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லை.
ம், ம், ம்.
ஆமாம், அதனால இவங்க நினைக்கிற மாதிரி நடக்காது அப்படின்னு தான் நான் கருதுறேன். பட் அவங்களுடைய ஆற்றாமையா பார்க்குறேன் நான்.
ஆனா இதுல ஒரு வார்த்தைய வந்து நம்ம கொஞ்சம் க- சற்று கவனிக்கணும்னு நெனைக்கிறேன் சார்.
ஆமாம், அது ஒரு ஆற்றாமை.
இப்போ இதே இந்த மும்மொழி விவகாரத்துல அமைச்சர் மத்திய அமைச்சர் திரு. தர்மேந்திர பிரதான் அவர்கள் சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள முன் வச்சாரு. இப்ப ஜெக்தீப் தன்கர் அவர்களும் வந்து
நிறுத்தி நிறுத்தி வைத்தது சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்டிருந்தார்.
ம். முதலமைச்சர். ஆமா.
யாருன்னு கேட்டிருந்தார்.
இப்போ அதே உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து தக்- ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வந்து பேசும்போதும் கூட, அது என்ன சூப்பர் நாடாளுமன்றமா? அப்படின்ற ஒரு விமர்சனத்த வந்து அந்த நீதிமன்றத்தின் மீதே வச்சிருக்கிறாரு. முப்பது நீதிபதிகள் மேல இருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. இவங்க ஐந்து பேர் எடுக்கிறது தான் முடிவா? அப்படின்ற விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. இது வந்து அர்த்தமற்ற ஒரு விமர்சனமா நீங்க பார்க்கிறீங்க பார்க்கிறீங்களா?
இல்லைங்க, அவர் சுப்ரீம் பவர்ல அவர் இருக்கிறாரு, சூப்பர் பவர்ல அவர் இருக்கிறாரு, அவர் விமர்சனம் பண்றாரு.
ம்.
என்ன பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்றத்துடைய உத்தரவு விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டது.
ம், ம்.
ம்.
நம்மளை மாதிரி சாமானியனுக்கு அதுதான் நிலைமை. இப்போ நீங்கள் ஒரு உச்சநீதிமன்றமோ சாதாரண மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு உத்தரவு வந்துச்சுன்னா அதை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
ம், ம்.
அது அது விமர்சனமே பண்ண முடியாது நம்ம, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஒரு உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் பண்ணி பேசுறாரு.
ம்.
இது கண்டெம்ப்ட் ஆஃப் the court, இது புரியுதுங்களா? இது கண்டிப்பா அவருக்கு இது பதில், யாராவது பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸ் போட்டால் அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அதுதான் நம்ம முதல்ல சொன்னதான். இது தீர்ப்பு எதற்கான தீர்ப்பு, இது இதுல என்ன, இது இது புகார் என்ன, இந்த மனு என்ன, எவ்வளோ நம்ம மனு கொடுத்து தமிழக அரசு நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் எவ்வளவு நாள் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் தன்கர் வந்து தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ம். ம்.
அவர் தீர்ப்புல உள்ள சில வரிகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு அவர் பேசுறாரு.
ம், ம், ம்.
தமிழக அரசு எதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு வந்தது, கவர்னர் என்ன பண்ணாரு அப்படின்லாம் அவருக்கு அதான் அதான் சொல்றேன், இது ஈகோவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
தமிழக அரசுடைய வெற்றிங்கிறத அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜகவுக்கான ஒரு தோல்வி அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இல்லை இல்லை, பிஜேபிகளுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. கவர்னருடைய செயல்பாடு விஷயத்துல தான். அப்ப நீங்க கவர்னருக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நீங்க கவர்னருங்கிறவர் எந்த கட்சிக்கும் சாராத நபர்.
ம்.
ஏன் இவங்க இவர் ஏன் ரொம்ப வருத்தப்படுறாங்க? பிஜேபி அது ஈகோவை எடுத்துக்குது. அது இந்த விஷயத்துல அன்னைக்கே கவர்னரை மாத்தி இருந்தால் அவங்க ஜனநாயகத்தை நம்புறவங்க, அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கீழே இருக்கிறாங்க, அதை அவங்க ஏத்துக்கிறவங்கன்னு நம்ம சொல்லலாம்.
ம், ம். ம், ம். ம்.
இதை போராடி இதுக்கு எதிராக நீங்க எதாவது பண்ணிக்கணும்னு நினைக்கிறது வந்து மக்களுக்கு எதிரான, மக்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான அவர்களாக தான் நான் பார்க்குறேன். Thank you.
இதுல டபுள் ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்களா? டபுள் கேம் ஆடுறாங்களா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப அவர்களுக்கு ஒரு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்தவுடன், இதை வந்து விமர்சனம் செய்கிறார்கள்.
நூறு சதவீதம்.
கடுமையான விமர்சனத்தை நீதிமன்றத்தில் வைக்கிறார்கள். இதே அ சபரிமலை விவகாரத்திலே வந்து பெண்கள் வந்து உள்ளே நுழையலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வழங்கியபோது, இதே பிஜேபி, சங் பரிவார அமைப்புகள் எல்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இன்னும் சொன்னார்கள். இது நீதிமன்றமா? நாடாளுமன்றமா? எது பெரியது? அப்படின்னு it's time two prove அப்படின்னு கூட பிரதமரே சொல்லியிருந்தாரு. சோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு சார். ஒரு பக்கம் நாடாளுமன்றம் தான் வந்து பவரு நீதிமன்றத்த விட. இது வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி சவாலே விட்ட ஒரு சம்பவம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் அ குடியரசு த துணை தலைவர் அவர்கள் வந்து இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ட இந்த விவகாரத்துக்கும் விடுறாரு.
அப்போ இது பாராளுமன்றம் தாங்க பெரிய, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கொண்ட ஒரு அமைப்பு தான் வந்து சுப்ரீம் பவர்.
ம், ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்கள் பாராளுமன்றமோ சட்டமன்றமோ இயற்றப்படும் ஒரு சட்டத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நிறுத்தி வைக்கலாமே ஒழிய டிஸ்மிஸ் பண்ணி செய்ய முடியாது.
ம்.
கேள்வி கேட்கலாம், விளக்கம் கேட்கலாம்.
ம், ம்.
விளக்கம் கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து அதை ஒப்புதல் தான் தரணும். இதுதான் சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு ஒரு சட்டவிரோதமான, அதாவது நீங்கள் ஒரு சட்டத்தை இது சட்டவிரோதமானதுன்னு நீங்கள் வந்து அதை விமர்சனம் பண்ணி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அந்த கோர்ட் அதை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த சட்டத்தை கூப்பிட்டு விளக்கம் கேட்டு இந்த திருத்தத்துக்கெல்லாம் அந்த சட்டத்தை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துங்கன்னு தான் அறிவுரை தான் பண்ண முடியும்.
ம்.
அதனால் பாராளுமன்றமும் சட்டமன்றமும் தான் சுப்ரீம் பவர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் சில தவறுகளை செய்யும் போது திருத்த வேண்டிய கட்ட சுத்த பொறுப்பு வந்து உச்சநீதிமன்றம் இருக்கு.
சுட்டிக்காட்டக்கூடிய பொறுப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு உண்டு.
அதுதான் இது நடந்திருக்கு.
ஓகே.
இதுல பிஜேபி அதை தேவையில்லாம ஈகோவா எடுத்துக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.